நம்மை போல் அவருக்கும் பேச உரிமை உண்டு அவரை பேச வேண்டாம் என்று சொல்ல நான் என் அண்ணன் பழைய வழியில் வந்தவர் வெளுத்ததெல்லாம் எண்ணுகிறவர் அவர் தன்னை போலவே எண்ணுகிறார் முதலாளி செய்யும் தவறுகள் அவர் கண்ணில் படுவதில்லை முதலாளியும் தொழிலாளியும் ஒருமனப்பட்டு ஒரே குடும்பம் போல் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் நானும் அதைத்தான் விரும்புகிறேன் ஆனால் நான் ஒருவன் மட்டும் விரும்பினால் போதுமா ஒரு கை தட்டினால் சப்தம் கேட்குமா நம் முதலாளி அதற்கு தயாராக இல்லையே அவர் வேறு நான் வேறு என்று தானே எண்ணுகிறார் நமக்கும் அவருக்கும் இடையே ஒரு திரை அல்லவா போட்டிருக்கிறார் அதுவும் பெரிய இரும்பு திரையாக பணக்காரன் ஏழை முதலாளி தொழிலாளி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பண்பற்ற பாகுபாடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து உருக்கி வார்த்த அந்த இரும்பு திரையை அவருடைய மனித இதயத்தையே மறைக்கிறதே இல்லாவிட்டால் ஏழைகள் உழைத்த பணத்திலும் கை வைக்க அவருக்கு மனம் வருமா அவரே தொழிலாளிகள் பணத்தை எல்லாம் அள்ளி கொண்டு போய் பெரிய கோட்டையை கட்டிவிட்டாரு அவரை அதை கண்டுபிடிச்சிட்டு உங்கள்கிட்ட சொல்லிவிட்டாரு இப்போ யூனியனை விட்டுட்டு இல்லாட்டி வேலை விட்டு போயிடும்னு சொல்லிட்டாரு இதுக்கு என்ன சொல்றாரு உங்க யூனியனை கலைக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் யாரா இருந்தாலும் சரி அவர்கள் யூனியனை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன் யூனியன் என்பது என்ன முதலாளியை எதிர்க்கும் ஒரு சங்கமா அல்லது தொழிலாளர்களிடம் நீ உன் வேலையை செய்யாது என்று சொல்லும் ஒரு கூட்டமா இரண்டும் இல்லை நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குரலாக முறையிடுவதற்கு அமைத்துக் கொண்ட தாவரம் தான் யூனியன் அதை விட்டு விலகி என்று சொன்னால் நீங்கள் ஒன்று சேரக்கூடாது என்று தானே அர்த்தம் நான் எது செய்வேன் நீ பொருள் இன்றைய தொழிலாளி அதை ஒப்புக்கொள்ளும் நிலையில் இல்லை அவன் தன்னை உணர்ந்து விட்டான் தன் சக்தியை உணர்ந்து விட்டான் அவன் நெற்றி வியர்வையின் நிலத்தில் விட பாடுபட தயாராக இருக்கிறான் ஆனால் அதே நேரத்தில் தானும் வாழ வேண்டும் என்று தான் கேட்கிறான் அதை கேட்பதற்காக ஏற்பட்டதுதான் யூனியன் அந்த யூனியனை கலைத்து விடு என்று சொன்னால் அவன் உயிரே போவதாக இருந்தாலும் சரி அதற்கு அவன் சம்மதிக்க மாட்டான் தொழிலாளி வாழ மாட்டான் நாளைக்கே இதுல சேர்ந்த அத்தனை பேரும் வேலை விட்டு நிறுத்த போறாங்க எல்லாரும் சிண்டாடி தெருவில் நிற்க போறீங்க அமைதி அமைதி சோதனை ஏற்படும் காலத்தில் தான் மனிதன் உறுதியோடு இருக்க வேண்டும் சமாதானத்துக்கு வழி இருக்கும்போது நாம் ஆத்திரப்பட்ட அந்த கதவை அடைத்து விடக்கூடாது கூடாது நீங்கள் எல்லோரும் சம்மதப்பட்டால் நான் இப்பொழுதே முதலாளியை கண்டு பேசுகிறேன் யவு செய்து இந்த உத்தரவை வாபஸ் பெறுங்கள் யூனியனில் சேர்ந்தவர்களை பழிவாங்காதீர்கள் என்று மன்றாடி கேட்டுக் கொள்கிறேன் என்ன சொல்கிறீர்கள் நீங்கள் எல்லோரும் அமைதியாக கரைந்து அவரவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள் நான் இப்போதே முதலாளியை சந்திக்கிறேன் உள்ளே போகக்கூடாது இங்கே இரு யோ என்ன உள்ளே எல்லாம் வந்திருக்காங்க ஏதோ பிரசவ கேஸ் இருக்கு கொஞ்சம் இப்படியே இரு

எங்கே வந்த தொழிலாளர்களின் சார்பாக உங்களிடம் சமரசம் பேச வந்திருக்கிறேன் முடியாது முதல்ல அந்த யூனியனை கலைத்து பிறகு பேசு முதலாளி பழிவாங்கும் மனப்பான்மை விட்டு விடுங்கள் யூனியனிலே சேர்ந்த தொழிலாளர்களை வேலை விட்டு நீக்கி விடுவதாக தாங்கள் அறிவித்திருக்கிறீர்கள் அப்படி ஒரு தொழிலாளியை நீக்கினால் கூட அங்கிருக்கும் அத்தனை தொழிலாளர்களும் சேர்ந்து வேலை நிறுத்தம் செய்து விடுவார்கள் வேலை நிறுத்தம் என் மிலியா வேலை நிறுத்தம் நான் உன்னிடம் பேச தயாராக இல்லை என் வக்கீல் பேசுவார் முதலாளி வக்கீல் வைக்க எங்களிடம் பணம் கிடையாது வழக்காட நேரமும் கிடையாது ஒரு தொழிலாளி நாள் பூராவும் உழைத்தால்தான் ஒருவேளை வயிறார உண்ண முடியும் அப்படி அவன் வேலைக்கு போகாமல் வீட்டிலே தங்கிவிட்டார் அவன் வீட்டில் உலை பொங்காது கண்ணீர் பொங்கும் சோறு கொதிக்காது உள்ளம் கொதிக்கும் அடுப்பிலே நெருப்பெரியாது அடிவயத்திலே பசி பற்றி எரியும் வேலை நிறுத்தம் என்பது எங்களுக்கு விளையாட்டு அல்ல முதலாளி வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்பட்ட பிறகுதான் நாங்கள் அதை செய்ய துணிகிறோம் இதனால் உங்களுக்கு நன்மை இல்லை தொழில் தடைப்படும் நாட்டுக்கும் நன்மை இல்லை உற்பத்தி குறையும் உங்களுக்கும் எங்களுக்கும் நாட்டுக்கும் நன்மை இல்லாத ஒரு காரியத்தை செய்யும்படியே எங்களை தூண்டுகிறீர்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் என்ன முதலாளி இந்த பூச்சாண்டிகளுக்கு எல்லாம் பயந்தவன் இருந்தாலும் சரிதான் அவன் ஜெயிலுக்கு போக தயாராக இருக்க வேண்டும் உரிமைக்காக எங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் சாவதா என்று நிர்ணயிக்கும் தருணத்தில் இருக்கிறோம் முதலாளியின் மனம் சற்றும் மாறவில்லை ஏழை தொழிலாளர்களின் குரல் அவர் கவியில் ஏறவே இல்லை இந்த பட்டினி பட்டாளத்தால் நம்ம என்ன செய்துவிட முடியும் என்ற மனப்பான்மை பட்டாளம் தான் ஏழைகள் தான் ஆனால் கோழைகள் அல்ல செத்து மடிந்தாலும் மடிவோமே என்று அரியாயத்திற்கு ஒருபோதும் தலைவணங்க மாட்டோம் என்பதை இன்னும் அவர் உணரவில்லை அதை உணர வைக்கும் வழி இந்த நோட்டீஸ் உங்கள் எல்லோருடைய சார்பிலும் இந்த வேலை நிறுத்த நோட்டீஸை இன்றே அவருக்கு நான் அனுப்பப் போகிறேன் இதையும் அவர் மதிக்கவில்லை ஆனால் இதையும் அவர் தூசி போல் நினைப்பாரே ஆனால் நாளை காலை பத்து மணிக்கு நாளை காலை மணிக்கு இதே இடத்தில் வேலை நிறுத்த ஊர்வலம் ஆரம்பிக்க போகிறோம் இந்த பட்லர் கொட்டமுத்து மறுவாதை கொடுத்து மறுவாதை வாங்கினா சும்மா டாப் போடாதீங்க எங்களுக்கும் போட தெரியும் என்ன சொன்ன அவ்வளவு திமுறா திமுரு இல்லீங்க பவரு இப்ப இவரு எவரு யூனியன் வேலை நிறுத்த நோட்டீஸ் நோட்டீஸ் விசிறிடிச்சா தகவல தீவா நோட்ட விசிற குட் பாய்

mm அவர்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி இந்த மில்லை அவர்களிடமே ஒப்படைத்துவிட்டு நீ உடனே விலகிக் கொள்ள வேண்டும் சம்மதமா இல்லையா

என்னால் ஒன்று மட்டும் செய்ய முடியும் நீ சொன்னது போல் என் படத்தை எல்லாம் உன்னிடம் அள்ளி தருகிறேன் உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி அவர்களுக்கே பங்கிட்டு கொடுத்து இதை வருகிறேன் மோகரங்கா என்ன காரியம் செய்ய துணிந்தாய் நீ ஒரு லட்சாதிபதி கோடீஸ்வரன் நாட்டுக்கே பெரிய மனிதன் உன் மானம் மரியாதை எல்லாவற்றையும் ஒரு நொடியில் இழக்கப் போகிறாயா ஏன் சிந்திக்கிறாய் கேவலம் உணர்ச்சி வசப்பட்டு உன்னையே நீ அழித்துக் கொள்ளாது இவள் தாய் ஒழிந்தாள் இனி இருப்பது இவள் ஒருத்திதான் இவளையும் உதறிவிடு உதறிவிடு பண்றங்க காவலா காக்குறீங்க யாரோ ஒரு பைத்தியக்காரன் கேட்க வந்துட்டா அடிச்சு விளையாங்க அவங்க வந்து